ம்.
எங்கே?
வேல்முருகன் வீட்டுக்கு.
வேல்முருகன் வீட்டுக்கு போயிடுவான். anbumaniயும் கார் டிரைவர் தான் இருக்கணும். ஆ இதான் நிலைமை. இதில் எங்கே போய் பனையூர் வர்றது? அதில் ஒரு ஆள், ஒரு பழைய முன்னாள் தலைவர், இவர் என் நம்பர் எழுதிக்கிறோன்னே டக்குன்னு பேனா எடுக்கிறார். நாளை காலை முதல் அவர் தான் உட்காந்துருப்பார்.
ம்.
ஆ பேராசிரியர் தீரன் பேனா எழுதி ஏதோ கிழிச்சிக்கிறார்.
அ.
அவர் சொன்ன முழு நம்பர் எழுதலை, சும்மா ஏதோ எழுதிட்டு சோப்பில் வச்சுக்கிறார். ஏன் நான் தான் முதல் உன் நம்பர் எழுதுனேன், டிவிலேயே பார்த்துருக்கியா? அவர் சொன்ன எல்லா முழு நம்பர் எழுதலை, நம்பர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே கிழிச்சிட்டு ஜோபில் வச்சுக்கிட்டார். அப்போ இப்படி தான் அரசியல் போய் கொண்டு இருக்கு. திமுகவில் பச்சைமுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார், பெரும் கோடீஸ்வரன். அவருக்கு எந்த அரசியல் இருக்குது, எந்த அரசியல் தெரியும் அவருக்கு? பாமக மட்டுமல்ல, திமுகவும் அப்படித்தான் இருக்கு. அண்ணாதிமுக சசிகலா காலில் விழுந்தா அவன் மந்திரி, சசிகலா காலில் விழுந்தா நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி தான்.
இல்ல இவ்வளோ வெளிப்படையா இப்படி பேசிக்கிறாங்க இல்லையா?
அப்
இப்படி ஒரு முரண்பாடு இருக்கு, அதிகார மையம் யார்கிட்ட இருக்கணும்ன்றது இல்லையா? இது எப்படி வெளியே போகும்னு கேட்கறேன். இப்ப அவங்களுக்குள்ளேயே நிர்வாகிகளுக்குள்ளேயே ஒரு குழப்பம் வந்திருக்கும்ல. இப்ப ஐயாவை பெரிய ஐயா சப்போர்ட் பண்றதா சின்ன ஐயாவை சப்போர்ட் பண்றதான்னு ஒரு பிரச்சனை வந்திருக்கும்.
இல்லைங்க
அவர் காரை வேற மறிச்சு கோஷம் போட்டிருக்காங்க, anbumani வாழ்க anbumani வாழ்கன்னு கோஷம் வேற போட்டிருக்காங்க.
சார், anbumani வாழ்கன்னா அப்போ ராமதாஸ் ஒழிகன்னு அர்த்தம்.
ஆமா.
அப்போது இதெல்லாம் ரா ராத்திரியில் சமாதானம் ஆகி காலையில் அப்பா அம்மானு ஒன்றா போஸ் கொடுப்பாங்க. ஏன்னா குடும்பம் பூரா ஒன்றா உட்காந்துரும்.
ம்.
பல ஆயிரம் பல லட்சம் கோடி இருக்குது.
ஓ.
இதுக்கு பாதுகாப்பாக என்ன வேணும்? அரசியல் வேணும். நீங்கள்.